Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள உலகினில் 1400 பேர் அடையாளம், தீவிரமாகும் புலனாய்வு விசாரணை. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், மேலும் இருவர் கைது. இலங்கை ஊடகவியலாளர் சமுதிதவுக்கு தீவிர பாதுகாப்பு. பாதாள குழுக்களின் நகர்வு, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு. வாகனங்களை பழுது பார்க்கும் நிலையத்தில் தீ விபத்து. மித்தெனிய முக்கொலை சம்பவம், போலீஸ் அதிகாரிக்கு தடுப்பு காவல். நாகையிலிருந்து யாழ்ப்பாணம் வந்தது சிவகங்கை கப்பல். காட்டுப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட சிறுவன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல், தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் இதுவரை 58 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் காணப்படுவதாகவும் அவர்களை பின்பற்றுபவர்களில் சுமார் 1400 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்களை பற்றிய தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து நடைபெற்று வரும் சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் தற்போது இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிகழ்வில் கருத்து தெரிவித்த பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, நாட்டில் இதுவரை 58 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை பின்பற்றுபவர்களில் சுமார் 1400 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்களை பற்றிய தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று இந்த குற்றங்களை செய்து வருவதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி 2024ஆம் ஆண்டில் 93 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் இதில் 75 துப்பாக்கிச் சூடு சம்பவங்களும் குறிப்பிடப்படாத கூர்மையான ஆயுதங்களால் 18 தாக்குதல்களும் அடங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2025ஆம் ஆண்டில் இதுவரை 22 சம்பவங்கள் பதிவாகி உள்ளன என்றும் இதில் 17 துப்பாக்கிச் சூடு சம்பவங்களும் கூர்மையான ஆயுதங்களால் 5 தாக்குதல்களும் அடங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நடந்த 17 சம்பவங்கள் தற்போது தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக வன்முறை அதிகமாக உள்ள மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
கனேமுல்ல சஞ்சீவ சம்பவம் தொடர்பாக மேலும் 2 சந்தேக நபர்கள் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் டொன் ஜனக உதயகுமார் என்ற நபர் ஆவார். இவர் கடுவளவிலிருந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபரை கொண்டு சென்ற ஓட்டுநர் என்று கூறப்படுகிறது. மற்ற சந்தேக நபர் அதுருக்கிரிய போலீஸ் பிரிவைச் சேர்ந்த கசித ரோஷான் என்ற போலீஸ் அதிகாரி என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் மார்ச் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகள் குறித்த அறிக்கையையும் போலீசார் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் மர்ம கொலைகள் இடம்பெற்று வரும் நிலையில் பிரபல ஊடகவியலாளர் சமுதித சமர விக்ரமவுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அவருக்கு 4 போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சமுதித சமர விக்ரமவினால் நேர்காணல் செய்யப்பட்ட 4 பேர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவருக்கும் உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் மித்தனியாவில் நடந்த துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட சம்பவங்களை மேற்கோள் காட்டி தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு சமுதித அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நீதிபதிகள் குறிப்பாக பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தார். கடுமையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் சமுதித சமரவிக்ரம போன்ற ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாச கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சரின் பாதுகாப்பு பிரிவின் 2 அதிகாரிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் சபாநாயகர் பதில் போலீஸ் மா அதிபருக்கு அளித்த அறிவிப்பின் அடிப்படையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சமீபத்திய பாதாள உலக நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தனிப்பட்ட ரீதியில் எம்பிக்கள் பாதுகாப்பு பெறலாமா வேண்டாமா என்பதை தாமாக முடிவு செய்யலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு எம்பிக்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு தேவையில்லை என்று கூறி பாதுகாப்பு பணியாளர்கள் சாதாரண பணிகளுக்கு அனுப்பப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
களுத்துறை அலுட்கம டிப்போ சந்தையில் உள்ள வாகனங்களை பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அலுட்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்று இரவு ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். களுத்துறை மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அலுட்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை மித்தெனிய பகுதியில் 18ஆம் தேதி இடம்பெற்ற முக்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூவரையும் 72 மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் இன்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேலும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிவித்ததை அடுத்து அந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாகை துறைமுகத்தில் இருந்து 83 பயணிகளுடன் இன்று காலை இலங்கை காங்கேசன்துறையை சிவகங்கை கப்பல் வந்தடைந்தது. தமிழகத்தில் இருந்து புறப்பட்ட கப்பலானது இன்று மதியம் 12:15 மணியளவில் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. இந்தியா இலங்கை இடையிலான இரு நாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு புதிய பன்னாட்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் காலநிலை காரணங்களால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்தியா இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் இன்று துவங்கும் என கப்பலை இயக்கும் நிறுவனம் அறிவித்தது. 3 மாதங்களுக்கு பின் நாகையிலிருந்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பித்ததால் இரு நாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த கப்பலானது இன்று மீண்டும் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அத்துடன் இந்த கப்பல் சேவையானது செவ்வாய் தவிர்த்த ஏனைய அனைத்து நாட்களும் இடம்பெறும் என கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. அம்பாந்தோட்டை பூந்தல தேசிய வனப்பகுதிக்குள் உள்ளடங்கிய ஊரணிய பிரதேசத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் சிறுவன் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு 10:30 மணியளவில் கடற்கரைக்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருந்தபோது 12 வயது சிறுவன் பூந்தல தேசிய வனத்தின் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சிறுவனை அம்பாந்தோட்டை போலீசாரிடம் ஒப்படைத்த நிலையில் குறித்த சிறுவன் தற்போது அம்பாந்தோட்டை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சிறுவன் வனப்பகுதிக்குள் எவ்வாறு சென்றார் என்பது குறித்த தகவலும் இதுவரை தெரிய வரவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுவனிடம் விசாரித்த போது பெலியத்த பகுதியில் வசிப்பதாக கூறியுள்ளார். எனினும் அவர் கண்டுபிடிக்கப்பட்ட வனப்பிரதேசம் பெலியத்த பகுதியில் இருந்து 70 கிலோமீட்டருக்கும் அதிகளவான தொலைவில் இருப்பதாகவும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் அம்பாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் வைத்து இதனை குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் 14 நாட்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு ஒதுக்கப்படும். கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் 17ஆம் நாள் நண்பகல் 12 மணி வரை 3.5 நாட்கள் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஒதுக்கப்படும். இந்த நிலையில் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.